புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி அருகே பட்டத்திக்காடு பட்டத்திக்குளம் சித்தி விநாயகர் கோவில் அருகே ஒரு தலை எட்டு கால்கள் இரண்டு உடல்கள் நான்கு காதுகளுடன் பிறந்து ஆச்சரியத்தை ஏற்படுத்திய ஆட்டுக்குட்டி. புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி அருகே பட்டத்திக்காடு கிராமத்தைச் சேர்ந்தவர் ராஜேந்திரன் சுமதி.
ஆனந்தையா?
இவர்கள் ஆடு வளர்ப்பதையே பணியாக செய்து வருகின்றனர்.
நீ எங்க வாங்குற?
இவர்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆடுகளை வளர்த்து வருகின்றனர்.
நம்பர் சொல்லு.
இந்நிலையில் ராஜேந்திரன் சுமதி தங்களது ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் வளர்த்து வந்த ஆடு ஒன்று பட்டத்திக்காடு சித்தி விநாயகர் கோவில் அருகே உள்ள பட்டத்தி குளத்தில் ஒரு தலை இரண்டு உடல்கள் எட்டு கால்கள் நான்கு காதுகளுடன் குட்டியினை பெற்று ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் குட்டி பிறந்த சற்று நேரத்திலேயே உயிரிழந்தது. அதனைத் தொடர்ந்து தாயாடும் உயிருக்கு போராடி கொண்டிருக்கும் சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஆச்சரியத்துடன் பிறந்த ஆட்டுக்குட்டியை பட்டத்திக்காடு கிராம மக்கள் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளான கரம்பக்குடி, புதுப்பட்டி, மஞ்சு விடுதி உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து ஏராளமான பொதுமக்கள் கண்டு களித்து செல்கின்றனர். ஒரு தலை எட்டு கால்கள் இரண்டு உடல் நான்கு காதுகளுடன் பிறந்த ஆட்டுக்குட்டி பிறந்து இறந்தது ஒரு பக்கம் சோகத்தை ஏற்படுத்தினாலும் மற்றொரு புறம் இணையதளங்களில் பரவி பொதுமக்களிடையே பெரும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தி வருகிறது. செய்தியாளர் கந்தர்வக்கோட்டை தமிழ்ச்செல்வன்.
குடல்லாம் வெளியாயிருச்சியா குட்டிக்கு?
காலைல நான் தானே போன் அடிச்சு சொன்னேனா?
ரெண்டு குடலும் வெளியாயிருச்சு. குடல்லாம் இருந்துச்சுன்னா என்ன குடம் உருவன மாதிரி இருக்குது பாருங்க.
அப்புறம் இவ்வளவு தான் எப்படி வர முடியும் உனக்கு?
எல்லாம் அலசி குட்டியெல்லாம் அலசி எடுத்து அப்புறம் என்ன பண்ணுறது? குட்டி போட்டு தண்ணியில் எல்லாம் கழுவி கையில் கொண்டு வந்துடுவோம். ஊருக்கு கொண்டாடுவோம். இந்த கொண்டாந்து இப்போ நீ வரலன்னாலும் இந்த வேலை இல்லை. அதான் ஊருக்கு கொண்டாய் காமிப்பான் இல்லையா? ஆ இந்த வரேன் இந்த வரேன் தேக்கி விடு வரேன். அடோ ஓப்பலா ஒப்பனை கொண்டு கடத்தை கொண்டு கொண்டு ஓப்ப
ஆடெல்லாம் புதுக்கோட்டையா
இல்லையா?
மொத்தமாக எடுத்துக்கையா ஒரு ஓட்டை
ஓட்டிடுவா ஓட்டி
ஓட்டியா? ஓட்டியா பிடிக்கிறது.
ராஜேந்திர வச்சு ஏதாச்சும் பண்ணணும். மக்களுக்கு எதுவும் செய்வான் என்ன பண்ணுவாங்க. அது அதுதான் சார். இந்த மேயரெல்லாம் வந்திருக்காரு, பார்த்து பண்ணி விடுங்கப்பா. ஆடு வர போச்சு, ஏதாச்சும் பார்த்து பண்ணி விடுங்க. ஆடு இன்னும் உயிர் கிடக்கு.
வேற ஒன்றும் இது இல்லை. வேற ஏதாவது பிரச்சனையாக இருந்தால்
வேறு ஊர்னா எதுவும் பண்ணலாம், இங்கெல்லாம் பண்ண மாட்டாங்க.
இதெல்லாம் இயற்கையாக உள்ளது தானே.
இந்த ஆட்டுக்கு ஏதாச்சும் பண்ணி விடுவாங்க கவர்மெண்ட்டு. அதுக்கு எந்த அளவுக்கு சக்தி பண்ண முடியாது.
புயல் வெள்ளம், புயல் வெள்ளம்
எனக்கு உடம்பு என்ன? ஆ
அதுலேயே கிடைக்க மாட்டேங்குது.
இது இது மழை நேரத்தில் இந்த மாதிரி இருந்தால் கூட ஒரு இது உண்டு.
அதுவே நிவாரணம் கிடைக்காது. இது ஆட்டுக்குட்டி அதோட போகிறதுக்கு என்ன பண்ணுறது?
தெளிவாக இருக்கும். நேரத்துக்கு மேனேஜர் கடிங்க. ம்.
குட்டியை பார்த்தியாடா? போட்டோ வச்சிடறேன், போட்டோ வச்சிடறேன். எட்டு கால் நாலு கால் ஆனால் வெறும் மண்டையாக இருக்கு.
இப்படி இப்படியே விடு, இங்கிட்டே விடு. ஆ புரியல. ஜாமாங்க அவர் போயிட்டாராம்மா. நேற்று.
உன்னை நினைத்தாலே புத்தி வந்திடும் அண்ணாமலையானே, நான் தினந்தோறும் எண்ணும் வரம் வேண்டும் பொன்னார் மேனியனே, சித்தர் பூமியின் ஜீவனா.